பிக் பாஸில் இந்த வாரம் எலிமினேட் ஆனது இவர் தானா? தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சி 4வது சீசன் கடந்த அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி இப்போது விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினை கமல்ஹாசன் தொகுத்து வழங்குகிறார். 16 போட்டியாளர்களுடன் தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் இதுவரை அர்ச்சனா, சுசித்ரா ஆகிய 2 பேர் வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே சென்றார்கள். ஒவ்வொரு வாரமுமே மக்கள் வழங்குகின்ற வாக்குகளின் அடிப்படையில் குறைந்த வாக்குகளை பெறுகின்றார்கள் யாரோ, அதாவது குறைந்த வாக்குகளை பெறுகின்ற போட்டியாளர் வெளியேற்றப்படுகின்றார். அந்த வகையில் இந்த சீசனில் இதுவரை ரேகா, வேல்முருகன், சுரேஷ் சக்கரவர்த்தி, சுசித்ரா ஆகியோர் வெளியேற்றப்பட்டு விட்டனர். இந்நிலையில் இந்த வாரம் யார் வெளியேற்றப்படுவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த வாரம் ஜித்தன் ரமேஷ் குறைவான வாக்குகள் பெற்றுள்ளதால் வெளியேற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தனுஷை தலைவா என்று அழைத்த பிரபல நடிகை தனுஷ் தற்போது பாலிவுட் திரைப்படமான அத்ராங்கே என்ற படத்தில் நடித்து வருகின்றார். அக்ஷய்குமார் முக்கியமான வேடத்தில் நடிக்கின்ற இந்த படத்தில் தனுஷ் மற்றும் சாரா அலிகான் ஆகிய இருவரும் ஜோடியாக நடித்து வருகின்றார்கள். இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது டெல்லியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில தனுஷ் மற்றும் சாரா அலிகான் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்யும் வீடியோ ஒன்று சாரா அலிகான் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார். இந்த பதிவில் அவர் தலைவா தனுஷுடன் ஜிம்மில் ஒரு பயிற்சி என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வீடியோவின் பின்னணியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த பேட்ட படத்தில் இடம்பெற்ற மரணம் மாசு மரணம் என்ற பாடலின் பின்னணி ஒலிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. விளம்பர படத்தில் நடிப்பதற்கு மறுத்த லாவண்யா என்ன காரணம் தெரியுமா? சசிகுமார் ஜோடியாக பிரம்மன், சந்தீப் கிஷன் ஜோடியாக மாயவன் படத்தில் நடித்தவர்தான் லாவண்யா திரிபாதி. இவர் தெலுங்கில் பல படங்களில் நடித்திருக்கிறார். கவர்ச்சி வேடங்களில் நடிக்காமல் இருந்தவருக்கு பட வாய்ப்புகள் குறைந்து காணப்பட்டது. ஒரு கட்டத்துக்கு பிறகு கவர்ச்சி வேடங்களில் நடிக்க சம்மதித்தார். லாவண்யா சமூக அக்கறையுடன் தனது பணிகளை மேற்கொண்டு வருகின்றார். தவிர தற்கொலைக்கு எதிராக விழிப்புணர்வு பிரச்சாரங்களிலும் லாவண்யா ஈடுபட்டு வருகின்றார். சமீபத்தில் இவருக்கு மதுபான நிறுவனம் ஒன்றிடமிருந்து விளம்பரத்தில் நடிக்க வாய்ப்பு வந்தது. அதற்காக பெரிய தொகை சம்பளம் தருவதாக அவர்கள் தெரிவித்தார்கள். ஆனால் அதை லாவண்யா ஏற்கவில்லை. இந்த விளம்பர படத்தில் நடிக்க விருப்பமில்லை என்று கூறிவிட்டார். காரணம் மதுபானம் என்பதால் தானாம்.
4 இயக்குநர்களின் பாவக்கதைகள் டீசரை வெளியிட்ட ஓ.டி.டி நிறுவனம். நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தனது முதல் தமிழ் ஆத்லாஜி திரைப்படமான பாவக்கதைகள் டீசரை நேற்று வெளியிட்டது. இந்த ஆத்லாஜி திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் டிசம்பர் மாதம், அதாவது 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி வெளியாக உள்ளது. இயக்குநர்கள் சுதா கொங்கரா, விக்னேஷ் சிவன், கௌதம் மேனன் மற்றும் வெற்றிமாறன் இணைந்து இந்த படத்தினை இயக்கியுள்ளனர். பாவக்கதைகள் காதல், அந்தஸ்து, கௌரவம் ஆகியவை நம்முடைய உறவுகளில் ஏற்படுத்துகின்ற மாற்றங்களை கூறுகின்ற 4 அழகான கதைகளை ஆத்லாஜி வகையில் சொல்லும்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தில் ரோனி ஸ்க்ரூலாவின் RSVP movies நிறுவனம் மற்றும் ஆஷி தூவா சாராவின் ஃபிளைங் யூனிகார்ன் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். கருப்பசாமி கதை எழுத சுதா கொங்கரா இயக்கியுள்ள கதையில் நடிகர்கள் பவானி ஸ்ரீ, காளிதாஸ் ஜெயராம், சந்தனு பாக்யராஜ் நடித்திருக்கிறார்கள். விக்னேஷ் சிவன் எழுதி இயக்கியுள்ள படத்தில் அஞ்சலி, கல்கி கொச்சிலின், பதம் குமார் நடித்திருக்கிறார்கள். வெற்றிமாறன் எழுதி இயக்கிய இந்த படத்தில் ஹரி, பிரகாஷ்ராஜ், ஷாய் பல்லவி நடித்துள்ளனர். கௌதம் வாசு மேனன் எழுதி இயக்கியுள்ள இந்த படத்தில் கௌதம் வாசுதேவ் மேனன், சிம்ரன் நடித்துள்ளனர். கீர்த்தி சுரேஷ் தூங்கும் போது செல்ஃபி எடுத்த ஹீரோ. நடிகை கீர்த்தி சுரேஷ் விஜய், விஷால், சிவகார்த்திகேயன் என பல பிரபல ஹீரோக்களுடன் தமிழில் நடித்து வருகின்றார். தெலுங்கு படங்களிலும் முன்னணி ஹீரோக்களுடன் பிஸியாக நடித்து வருகின்றவர் தான் கீர்த்தி சுரேஷ். இவர் தமிழில் பெங்குயின் படத்தில் நடித்தார். அந்த படம் தியேட்டரில் வெளியாகாமல் ஓ.டி.டி தளத்தில் வெளியானது. பிறகு தெலுங்கில் மிஸ் இந்தியா படத்தில் நடித்தார். அந்த படமும் ஓ.டி.டி தளத்தில் வெளியானது. தற்போது ரஜினியுடன் அண்ணாத்தா, செல்வராகவனுடன் சாணி காயிதம் படங்களில் நடித்து வருகின்றார். இதற்கிடையில் தெலுங்கில் நிதின் நடிக்கின்ற தெலுங்கு படத்தில் நடிக்கின்றார். அதற்கான படப்பிடிப்பு துபாயில் நடக்கிறது. படப்பிடிப்பு ஓய்வு நேரத்தில் கீர்த்தி சுரேஷ் சேரில் அமர்ந்தபடி கண்களில் துணியை வைத்து மறைத்து கொண்டு அப்படியே சாய்ந்தபடி குட்டி தூக்கம் போட்டார். அதை கவனித்த ஹீரோ நிதின், இயக்குனர் வெங்கி அட்லூரி இருவரும் சத்தமில்லாமல் அவர் அருகே சென்றனர். கீர்த்தியை டீஸ் செய்வதற்காக கண்களில் துணியை வைத்துக் கொண்டு தூங்கிய நிலையில் கீர்த்தி இருக்கும் போது செல்ஃபி படம் எடுத்து வெளியிட்டார். இந்த புகைப்படம் தற்போது வைரலாகி வருகின்றது. மாஸ்டர் படத்தை கைப்பற்றிய ஓ.டி.டி நிறுவனம் ரிலீஸ் எப்போ தெரியுமா? விஜய் தற்போது மாஸ்டர் என்ற படத்தை நடித்து முடித்திருக்கின்றார். இந்த படம் தீபாவளி விருந்தாக வெளிவர இருந்தது. கொரோனா தொற்று காரணமாக தியேட்டர்கள் அனைத்தும் மூடப்பட்டிருந்ததால் மாஸ்டர் படம் வெளியாகவில்லை. சமீபத்தில் தியேட்டர்கள் அனைத்தும் திறப்பதற்கு அரசு அனுமதி வழங்கியது. அதைத் தொடர்ந்து மாஸ்டர் படம் பொங்கல் விருந்தாக தியேட்டர்களில் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சூர்யா நடித்த சூரரை போற்று ஓ.டி.டியில் வெளியிடப்பட்டது. அந்த படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தியது.
100 கோடி ரூபாய் வசூல் செய்ததாக கூறப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து விஜய் நடித்த மாஸ்டர் படமும் ஓடிடியில் வெளியாகலாம் என்று பேசப்பட்டது. அது இப்போது உறுதியாகி இருக்கிறது. மாஸ்டர் படத்தை வருகின்ற பொங்கல் அன்று ஓடிடியில் திரையிடுவதற்கு ஏற்பாடுகள் நடந்து வருவதாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த படத்தை நெட்ஃபிளிக்ஸ் என்ற ஓடிடி இணையதள நிறுவனம் வெளியிடுகிறது. மாஸ்டர் படத்தில் விஜய் ஜோடியாக மாளவிகா மோகனன் நடித்திருக்கின்றார். விஜய் சேதுபதி வில்லனாக நடித்துள்ளார். லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் செய்திருக்கின்றார். இதில் விஜய் கல்லூரி பேராசிரியராக நடித்திருக்கின்றார். படத்துக்கு விஜய் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. சமீபத்தில் அரசு அனுமதியை ஏற்று தமிழ்நாடு முழுவதும் தியேட்டர்கள் அனைத்தும் திறக்கப்பட்டன. எதிர்பார்த்த அளவுக்கு ரசிகர்கள் கூட்டம் வரவில்லை. கொரோனா பயம் காரணமாக தியேட்டர்கள் அனைத்தும் காலியாகவே கிடந்தன. இதைத் தொடர்ந்து விஜய் நடித்த மாஸ்டர் படத்தை ஓடிடியில் வெளியிடலாம் என்ற முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிகிறது.